Hi guys, எல்லாருமே நான் போடுற ஸ்டோரியை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்கல்ல, அம்மாவுக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபுல்லாகவே சொல்கிறேன் என்னாச்சுன்னு சொல்லிட்டு. நேற்று நியூ இயர் அன்றைக்கி நான் இந்த மாதிரி வெளியே போயிட்டு வந்துட்டு அப்புறம் சாருவோட வீட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு போயிருந்தோம். போகும்போது அம்மா நல்லா நார்மலாக தான் இருந்தாங்க, நல்லா தான் இருந்தாங்க. நல்லா பேசிட்டு நல்லா ஜாலியாக சிரிச்சிட்டு அப்புறம் மட்டன் குழம்புலாம் செஞ்சு சாப்பிட்டு எல்லாமே பண்ணிவிட்டு எனக்கு பார்சலும் கட்டி வீட்டுக்கெலாம் கொடுத்தாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் மறுபடியுமே கால் பண்ணாங்க. கால் பண்ணி என்னடா போயிட்டீங்களா, ரீச் ஆகிட்டிங்களா அப்படிலாம் சொல்லி கேட்டாங்க. அப்புறம் அந்த யூடியூப் பற்றிலாம் பேசிகிட்டு இருந்தோம். நைட்டு வரைக்குமே நல்லா தான் இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா கா ஒரு ரெண்டு மணி டைமில் அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிருக்கு போல். போனோடனே என்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா எனக்கு வந்து மருந்தெல்லாம் வச்சு நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எனக்கு அந்த மருந்தெல்லாம் போட்டு இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்போ வரைக்கும் நல்லா தான் இருந்தாங்க. அவங்களுக்கும் ஏதோ சளி காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டு மது கரெக்டாக ஒரு ரெண்டு மணிக்கிட்ட நைட்டு ரெண்டு மணிக்கிட்ட ரொம்ப காய்ச்சல் முடியாமல் படுத்துட்டாங்க போல். மறுபடியும் சரின்னு சொல்லிட்டு படுத்துட்டாங்க. அடுத்த நாள் வந்து ஒர்க்கும் கிளம்பியிருக்காங்க. கிளம்பிட்டு இல்லை ரொம்ப முடியலன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி அவங்க ஆஃபீஸில் யார்கிட்டயோ சொல்லியிருப்பாங்க போல். அவங்க வந்து உடம்பு முடியலன்னே திடீர்னு வந்து காலையில் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அட்மிட் பண்ணிட்டு எனக்கு கா எனக்கு கால் பண்ணியிருக்காங்க. நான் எனக்கு ஃபஸ்ட்டு என் அம்மா கால் பண்ண ரிங் எனக்கு கேட்கவே இல்லை. அப்புறம் அவங்க ஆஃபீஸ்லேருந்து எனக்கு கால் பண்ணும்போது தான் எனக்கு ரிங் கேட்டுச்சு. எடுத்து பேசினேன். பேசினேன் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம், வந்து பாருங்கள். அப்போ நான் வந்து பாருங்களா, எந்த ஹாஸ்பிட்டலுன்னு கேட்டால் அப்புறம் என்ன சொன்னாங்க, என்னாச்சுன்னு கேட்டால் வந்து பாருங்கள் அப்படின்னாங்க. எனக்கு மொட்டையாக சொன்னே என்னன்னு தெரிலன்னு சொல்லிட்டு அட்மிட் பண்ணுற அளவுக்கு அப்படின்னு சொல்லி போய் பார்த்தேன். போய் பார்த்து இந்த மாதிரி சொன்னாங்க, அம்மா படுத்து இது மாதிரி ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு இருந்தாங்க. ட்ரிப்ஸ் ஏற்றிருந்தாங்க. யாருக்குமே உடம்பு முடியல, சாரி. அப்புறம் இந்த மாதிரி ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு இருந்தாங்க. என்ன ஆச்சுன்னு கேட்டால் இந்த மாதிரி ரொம்ப உடம்பு முடியாதனால ட்ரிப்ஸ் ஏற்றிருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு ட்ரிப்ஸ் ஏற்றிருந்தாங்க. ஒரு ட்ரிப்ஸே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே லேட்டாக இருந்துச்சு, கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு இருந்துச்சு. அப்புறம் படுத்திருந்தாங்க. என்னென்னு கேட்டால் இந்த மாதிரி குளிர் காய்ச்சல், உள்ளுக்குள்ளே தான் காய்ச்சல், வெளியே தெரில அப்படின்னாங்க. ஏதோ நூறு டிகிரி கிட்ட சொல்லியிருந்தாங்க போல் டாக்டர் டாக்டர் சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நானும் பார்க்கல. அப்புறம் ரிப்போர்ட்லாம் பார்த்தேன். இந்த மாதிரி நார்மல் ஃபீவர் தான், ஆனால் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது, அவங்களால முடியல, குளிர் தாங்க முடியாமல் அந்த மாதிரி இருந்திருக்கு போல். ஆனால் உடம்பெல்லாம் நார்மலாக சில்லுன்னு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. உள் காய்ச்சலுங்கனால ரொம்ப இதாக இருக்குது. எல்லாருமே சேஃபாக இருங்க, ஏன்னா ரொம்ப பெரிய வைரல் ஃபீவர்ஸ்லாம் பரவிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னார். அம்மா எங்கள் அம்மாட்ட கேட்கும்போது எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, ஒரு வாரமாக காய்ச்சல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க டாக்டர்கிட்ட. டாக்டர் என்கிட்ட ஒரு வாரமாக காய்ச்சல் இருக்குது, என்ன பார்த்து பண்ணுனது கூப்பிட்டு வரவே இல்லை நீங்கள் யாரும் அப்படின்னாங்க. ஒரு வாரமாக இல்லை டாக்டர், என்கிட்ட வந்து ஆல்ரெடி ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி காய்ச்சல் இருந்துச்சு. அப்போ கோயம்புத்தூரில் எங்கள் சித்தி வீட்டுக்கு போய் ட்ரிப்ஸ்லாம் ஏற்றுனாங்க.
அப்புறம் வந்து நேற்றுலாம் நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், நேற்று இருந்த வீடியோவில் நார்மலாக பேசி நார்மலாக ஜாலியாக தான் இருந்தாங்க. அப்போ கூட ஃபீவர் அந்த மாதிரிலாம் இல்லை. நான் சொன்ன மாதிரி நேற்றுலாம் நல்லா தான் இருந்தாங்க அப்படின்னா டாக்டர் அது எப்படி நல்லா இருப்பாங்க காய்ச்சலில் அப்படின்னாரு. எதுவும் பேச முடியல அவர்கிட்ட, திருப்பி நம்ம ஆர்குமெண்ட்டாக எதுவும் பேச முடியாது. சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த மாதிரி டெஸ்ட் எடுக்கணும் புதுசாக திடீர்னு வந்து ஒருவேளை அந்த ஃபீவர் இருக்கும், ஒருவேளை வைரலாக இருக்கும், ப்ளட் டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு நிறைய சொன்னாங்க. எனக்கு அப்போயே புரிஞ்சுச்சா. நான் வந்து நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்துருக்கேன். நான் வந்து எனக்கு தெரிஞ்சு எக்கச்சக்க ஹாஸ்பிட்டல் நான் இந்த மாதிரி பார்த்துருக்கேன். சின்ன உடம்பு இல்லைனாலும் எங்கள் அம்மா வந்து ஃபஸ்ட்டு ஊசி, மாத்திரை, ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுவாங்க. எப்படின்னா சின்ன ஒரு உடம்பு இல்லை அப்படின்னாலுமே ஹாஸ்பிட்டல் போகிற கேரக்டர் அந்த மாதிரி. ஆனால் நான் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு, பெரிய அடியாக இருந்தாலும் சரி ஹாஸ்பிட்டல் பக்கம் போக மாட்டேன்னு சொல்லுவேன். ஸோ அதிகமாக மாத்திரை மருந்து வந்து எடுத்துக்காதீங்க, அது உடம்புக்கு நல்லதில்லை. எங்கள் அம்மாவுக்கும் சேர்த்தே தான் நான் சொல்லியிருக்கேன், அதிகமாக மாத்திரை மருந்து எடுத்துக்காதீங்க, உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு. ஏதாவது சின்ன ஒரு விஷயம்னாலும் டக்குன்னு டாக்டர்கிட்ட போகிறதுங்கிறது வந்து எப்படின்னா நம்மளை டேப்லெட் போட வைக்கிறதுக்கும் ஊசி போட வைக்கிறதுக்கும் அலோவ் பண்ண ஆரம்பிச்சிடும். நம்ம பாடி அப்படிலாம் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு வீட்லேயே இருக்கிறது ஏதாவது ஒன்று பண்ணி நார்மலாக. ஏன்னா நிறைய வைத்தியம் இருக்குது வீட்லேயே, அந்த மருந்து இந்த மருந்து சாப்பிட்றதுக்கு. முடிஞ்ச அளவுக்கு வீட்லேயே அந்த கஷாயம் அது இதுன்னு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் போன தடவை டெங்கு, எங்கள் அம்மாவுக்கு டெங்கு ஃபீவர் வரும்போது கூட எப்படின்னா அவ்வளோ தூரம் ஹாஸ்பிட்டலுக்கு போய் எல்லாம் பண்ணி அவங்க நம்மக்கிட்ட கொடுத்த இப்போ வைத்தியம் என்னென்னா இந்த நிலவேம்பு கஷாயம். அவங்களுமே கஷாயம் தான் வச்சு குடிக்க சொன்னாங்க அப்பப்போ. ஏன்னா மருந்து மாத்திரை மருந்தில் இல்லாதது மூலிகையிலையும் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து எப்படி சொல்கிறது, வீட்டில் கொண்டு வந்து விட்டாச்சு. இன்னும் பெருசாக எதுவும் தெரியல. திரும்பவும் நைட்டு ஒரு தடவை வந்து போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன். பார்த்து எப்போ இருக்கு என்னன்னு சொல்லி கேட்டு மொத்தமாக அப்டேட்டும் பண்ணுறேன். ம் மற்றபடி நீங்கள் நிறைய பேர் கேட்டாங்க. ஆனால் உண்மையிலேயே கேரிங் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. அது ஹாஸ்பிட்டல் இருந்தவங்களா இருக்கட்டும், பார்த்தவங்களா இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், வீடியோ பார்த்தவங்களா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே எனக்கு கால் கால் பண்ணாங்க. ஸோ இதுதான் மெயின் ரீசன். ஜனவரி ரெண்டு நியூ இயர், நியூ இயர்க்கு அடுத்த நாள். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
இந்த பெட்ஷீட்டு தலைகாணிக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து பில்லு போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட் டைம் இது வரைக்கும் நிறையா ஹாஸ்பிட்டல் போயிருக்கேன், எந்த ஹாஸ்பிட்டலுமே இந்த மாதிரி ஒன்று பண்ணதில்லை. ஹாஸ்பிட்டல்லேயே ஆஃபர்ஸ்லாம் வச்சு கொடுக்குற ஹாஸ்பிட்டல் இப்போ தான் பார்க்குறேன். பேர் சொல்ல விரும்பலை, ஏன்னா தேவையில்லாத அவங்களுக்கும் சங்கட்டம். அதாவது இந்த பெட்ஷீட்டுக்கு, இந்த தலைகாணி உரைக்கு, இது எல்லாத்துக்குமே பில்லு போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் கொண்டு போயிருங்க அப்படிங்கிறாங்க. புதுசாக இருக்குது பார்க்கவே. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்றுனா இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு மூணு நாளைக்கு வந்து ஃப்ரீ கன்சல்டிங் வந்து நீங்கள் எப்போ வேணால் வந்து செக் பண்ணிட்டு போய்க்கலாம் அப்படின்னாங்க. அதுவுமே எனக்கு தெரிஞ்ச பிஸ்னஸ் ரீதியாக கஸ்டமர்ஸ் ஃப்ரீங்கிறதுனால மூணு நாள் வந்து பார்த்துட்டாங்க அப்படின்னா மூணாவது நாள் வந்து பெருசாக ஒரு பில்லு வைக்கலாங்கிற பிளானில். எங்களுக்கே வந்து எப்படின்னா, என்னம்மா இருமல் இருக்காங்க, நீங்கள் போன வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து எப்படின்னா எங்கள் கூட விளையாடிட்டு ஜாலியாக பேசிட்டு எங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்டு சமைச்சு வச்ச சாப்பாடெல்லாம் கட்டி கொடுத்துட்டு எனக்கு வீட்டுக்கு போனதுக்கப்புறமா ஃபோன் பண்ணி பேசிட்டு நார்மலாக தான் இருந்தாங்க. திடீர்னு உடம்பு முடியல. அங்கே போய் பார்த்தா இப்படி இருக்குது சளி, பிளட் டெஸ்ட் பண்ணிங்களா, வேறு ஏதோ உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று சொன்னாங்க. ஒரு வேளை அது இருக்கும்னு நினைக்கிறேன், ஆனால் ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துருங்க இந்த மாதிரிலாம் சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அண்ணன் தான் சொன்னார், பிளட் டெஸ்ட் கூட வேணாம் அஸ்வினா, எடுக்க வேணாம், நம்ம வெளியே போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கலாம், இவங்க ஏதோ பில்லு போகிற மாதிரி இருக்குது, ஏன்னா இவ்வளோ பில்லுலாம் யாரும் போடவே மாட்டாங்க.
எனக்கு இது கூட ஆச்சரியம் இல்லை. வாங்க, இது மேல இருக்கிற பெட் பெட்ஷீட்டும் பெட்ஷீட் வரையும் எடுத்துக்கோங்க, அப்படி எடுத்துக்க சொல்லிருங்க, நான் அதுக்கும் பில் போட்டிருக்கோன்னு சொல்லும் போது எனக்கு ஆல்ரெடி
இப்போ அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், பெட்ஷீட்டு பெட்ஷீட் கவர் எடுத்துக்கோ. புதுசாக இருந்துச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்
ஆனா ஆரம்பம் இப்படி இருக்கும், ஆனா பின்னாடி நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படிதான் இருந்துச்சு, ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்துச்சு. இந்த வருஷம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா ஆரம்பத்துலயே ரொம்ப சந்தோஷப்பட்டாதான் கஷ்டப்படுவோம்.
நல்லாயிருக்கும். இப்போ ஓகே. அம்மாவுக்கு வந்து இப்போ வந்து அதான் ட்ரிப்ஸ் ஏறும்போது நான் சார்கிட்ட சொன்னேன், சாரு வேணாம் சாரு, நீ போ சாரு, என்ன நான் பார்த்துக்கிறேன், நீ உங்கள் அம்மா அப்பா வர சொல்லிட்டு வீட்டுக்கு போய் நான் எங்களுக்குமே ஆயிரம் வேலை இருந்துச்சு, நான் பார்த்துக்கிறேன், அண்ணன் வேறு இருக்காரு, ரெண்டு பேர் இருக்கும் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னேன்.
ஆனா ஆரம்பத்துல கஷ்டப்பட்டு அப்புறம் சந்தோஷமா இருக்கும்.
சாரு வந்து நான் இருப்பேன். அவளுக்கு புரியல நான் ஏன் போ போன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா அம்மாவுக்கு வந்து எப்படின்னா ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்கும்போது திடீர்னு கை மேலே தூக்கிட்டாங்க, இல்லை ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா பிளட் வர ஆரம்பிச்சிடும். நான் அப்போ தான் சொல்லி முடிச்ச அவகிட்ட, அவங்க ஏதாவது அசைச்சாங்க அப்படின்னா பிளட் வெளில வரும், அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு. கரெக்டாக ரெஸ்ட் ரூமுக்கு கூப்பிட்டு போகும்போது எங்கள் அம்மா கை இப்படி அசைச்சோன்னே பிளட் எல்லாம் போய் ரிவர்ஸ் வந்துருச்சு. பார்த்தோன்னே அப்படிங்கிறேன். நான் தான் சொன்னேனே எனக்கு இது பழகிருச்சு, அவளுக்கு ஏதோ புதுசுங்கிற மாதிரி அவளுக்கு ஒரு மாதிரி ஒமட்டிருச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ட்ரிப்ஸ் மட்டும் போதும், ரெண்டு ட்ரிப்ஸ் சொன்னேன். ஏன்னா ட்ரிப்ஸ் கொஞ்சம் ஸ்லோவாக ஏறுறதுனால ஒரு ட்ரிப்ஸ் மட்டும் போதும்,
இத்தனை நாள் வேலையே இல்லை, இப்ப வந்து ரெண்டு நாளா வேலை அதிகம், எங்களால முடியவே இல்லை.
வேலையே இல்லை, சும்மா இருந்தோம்.
இப்ப ஹாஸ்பிட்டல் வர்றது கூட வந்துட்டு இப்ப டக்கு டக்குன்னு இப்ப அடுத்தடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
என்ன முருகா முருகா
நான் ஒண்ணும் இல்லாதப்ப உட்காரும் போது ஏதாவது ஒர்க் இருந்தா கூட ஏதாவது ஒர்க் இருந்தா கூட நிறைய டைம் வேண்டியிருக்கும். இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இவ்வளவு ஒரு வேலை இருக்கு.
எல்லா வேலையும் தூக்கி போட்டுட்டு இதுக்காக இப்போ அம்மா கூட இருக்கோம். ஆனால் அந்த வேலையெல்லாம் வந்த வேலையெல்லாம் ரிட்டர்ன் போயிருச்சு. அதுதான் ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது. எத்தனை நாள் அதான் சொல்லுவேன், ஊட்டி போகும்போதே சொல்லியிருப்பேன் கையில் காசு இல்லை அப்படின்னு புலம்பிட்டு இருந்தோம். ஸோ அந்த டைம்லலாம் எந்த வேலையும் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ திடீர்னு வேலை வரும்போது அம்மா உடம்பு முடியல அப்படின்னோடனே அந்த வேலையெல்லாம் ஒதுக்கி வச்சாலே வந்த வேலையெல்லாம் ரிட்டர்ன் போயிருச்சு. இப்போ நம்ம வீடியோ வந்து கரெக்டாக கொடுக்காததுனால வேணான்ட்டாங்க.
பரவாயில்ல, எல்லாம் நல்லதுக்கே. மருதமலை முருகா. ஸோ இப்போ அம்மாவுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு வந்து வீட்டில் வந்து படுத்துட்டாங்க. இப்போ தான் சாப்பாடு ரசம் சாப்பாடு வரவங்க வாங்கி கொடுத்துட்டு சாப்பாடு வச்சுட்டு மாத்திரை போட்டு வச்சுட்டு படுத்துருக்கோம். டூ டேஸ் வந்து டேப்லெட் வந்து ஒன் வீக் எழுதி கொடுத்தாங்க. ஒன் வீக் டேப்லெட் போட சொல்லி.
அது இப்பதான் நான் ரீசெண்டா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் போய் கோயம்புத்தூர்லயும் போய் ட்ரிப்ஸ் ஏத்திட்டு வந்திருந்தாங்க.
ம் அங்கேயும் போய் ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க. டாக்டர் என்ன கேட்குறாரு, ஒரு வாரமாக உடம்புல என்ன பண்ணீங்க, ஒரு வாரமாக உடம்புல என்ன பண்ணீங்களா? நேற்று நல்லா தானே இருந்தாங்க.
நேத்து நல்லாதான் இருந்தாங்க, நல்லாதான் பேசினாங்க. அதாவது நாங்க போனதுக்கப்புறம் திடீர்னு நைட்டு ரெண்டு மணிக்கு உடம்பு முடியல அப்படின்ட்டு இருக்காங்க போல. காலைல ஃபோன் அடிச்சிருக்கீங்க, நாங்க ஃபோனே கேட்கவே இல்லை, சவுண்டே கேட்கல. அப்புறம் ஒர்க் பண்ண இடத்துல இருந்து கூப்பிட்டாங்க, அப்ப மட்டும் தான் அவங்களுக்கு சவுண்டு கேட்டுச்சு.
அப்போ ஃபுல் ரிங் விட்றாங்க. எங்கள் அம்மா கால் பண்ணி கால் பண்ணி கட் பண்ணிப்பாங்க.
ம்.
ஃபுல் ரிங் அப்போ அவங்க விட்டோன்னே எடுத்து சொன்னீங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருந்து அட்மிட் பண்ணிருக்காங்க, இருந்து அட்மிட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் அறக்க பறக்க எழுந்துச்சு பார்த்தாலே தெரியும்
காலைல டீ குடுக்குறாங்க எங்க அம்மா, வேணாம் வேணாம்னு ஓடி
வேணான்ட்டு ஓடி வந்துட்டேன். ஆனால் அங்கே அதான் சொன்னல, வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த டைமில் இப்படி ஆயிடுச்சு. ஓகே பார்ப்போம். நிறைய பேர் கேட்டீங்க என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு. நான் ஒரு ஸ்டோரி எதுக்காக போட்டேன் அப்படின்னா, சில பேருக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக.
நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணிருந்தாங்க.
ஏன்னா ஒர்க் கொடுத்தவங்களாம் நாங்கள் ஏதோ வேலையை ஏமாற்றி கேட்ட சுற்றிக்கிட்டு இருக்கோம்னு நினச்சிட்டாங்க. ஸோ அதுக்காக ஒரு ஸ்டோரியாக ஒன்று போட்டேன். ஆனால் எல்லாருமே கேட்டீங்க, பரவாயில்ல, இப்போ ஓகே. வந்து ஜனவரி மூணாம் தேதி மறுபடியும் ஹாஸ்பிட்டல், ரெண்டாம் தேதி அம்மாவை சேர்த்து அட்மிட் அட்மிட் பண்ண ஹாஸ்பிட்டலு. அப்புறம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ஏதோ கிளினிக் வந்திருக்காங்க, இதான் எப்பவுமே பார்ப்பாங்க.
திரும்பவும் திரும்பவும் இன்னைக்கு கிளினிக், திரும்பவும் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்.
ஆஹ் கரெக்டா நாங்க இப்பதான் ப்ரொமோஷன் முடிச்சுட்டு வர்றோம். ப்ரொமோஷன் முடிச்சுட்டு சும்மா கால் பண்ணோம், அத்தை எப்படி இருக்கு உடம்புன்னு பார்த்தா திருப்பி வந்து
காலைல கேட்டேன், காலைல கேட்டதுக்கு ஒரு இது கொஞ்சம் ஒரு பரவாயில்ல, இன்னும் அப்படிதான் இருக்கு அப்படின்னாங்க. அப்படின்னு பார்த்தா ஹாஸ்பிட்டல் வெளியே வந்து வர வேணாங்கிறாங்க.
வர வேணாங்கிறாங்க.
இருமல் காய்ச்சல் பரவ போகுது. வீட்டில் இருக்கு, பத்திரமா பாய்.
ரெண்டாவது நாளும் பார்த்துருப்பீங்க. அதாவது ஜனவரி மூணாந்தேதி வந்து மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போய் அம்மாவை நைட் செக் பண்ணோம். செக் பண்ணல என்ன சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, அடுத்த நாளும் வர சொல்லியிருந்தாங்க. டெஸ்ட் எதுவும் எடுக்க வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. பிளட் டெஸ்ட் இந்த மாதிரி ஏதாவது எடுக்கணுமா, பெரிய ஏதாவது வைரஸ் ஏதாவது ஃபீவர் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு ஃபஸ்ட்டு போன ஹாஸ்பிட்டலில் வந்து இதெல்லாம் எடுக்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் வேணாம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கலாம்னு சொல்லி வந்துட்டோம். இப்போ நேற்று போன ஹாஸ்பிட்டலில் வந்து இதெல்லாம் வந்து தேவையில்லை, நான் அவங்க நேற்றும் ட்ரிப்ஸ் ஏற்றிருந்தாங்க. நேற்றும் ட்ரிப்ஸ் ஏற்றி மெடிசன்லாம் கொடுத்துருந்தாங்க.
நேற்று ரெண்டு பாட்டில் நினைக்கிறேன்.
ம் நேற்று ஒரு பாட்டில் தான்.
ரெண்டு பாட்டில் சொன்ன மாதிரி இருந்தது.
அதாவது அதுக்கு முன்னாடி நாள் போன ஹாஸ்பிட்டலில் ஒரு பாட்டிலு, இன்றைக்கி ஒரு பாட்டில், மொத்தம் ரெண்டு பாட்டில்னு சொன்னாங்க. அது அப்புறம் மருந்து எக்ஸ்ட்ரா எழுதி கொடுத்துருந்தாங்க. அதாவது ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் மறுபடியும் இன்றைக்கும் ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் நேற்றே வந்து சேலம் வேலையெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் போய் முடிச்சுட்டு
இப்போ தான் விடி காலையில் ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு தான் வந்தோம். வந்ததும் பார்த்தீங்கன்னா எனக்கு உடம்பு சரியில்லை, ஃபீவர்.
வந்துட்டு திரும்பவும் படுத்து தூங்கிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இன்றைக்கி சாருக்கு உடம்பு சரியில்லை. அதே மாதிரி இந்த புண்ணு சொல்லியிருந்தேன்ல, ஸோ இதுக்கும் வந்து ஹாஸ்பிட்டல் போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன்.
போகணும்னு நினச்சோம், ஆனால் முடியல. எனக்கு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டாங்க. எனக்கு ஹாஸ்பிட்டல் போனால் நான் இன்னும் படுத்துருவேன். ஃபுல்லாக கோல்டு, காய்ச்சல், நைட்டு ஃபுல்லாக காய்ச்சல், முடியல சுத்தமாக.
எல்லாருமே கமெண்ட்ல வந்து வைரஸ் ஃபீவர் ஒன்று பரவிட்டு இருக்கு, பார்த்துக்குங்க அப்படின்னாங்க. எனக்கு இந்த ஸ்கின்னுக்கே வைரஸ் ஃபீவர் நிறைய பேர் சொன்னாங்க. வைரஸ் ஃபீவர்லாம் இருக்காதுன்னு நம்புகிறேன். ஆனால் இருந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ஃபஸ்ட்டு அம்மாவோட இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோட இதாக தான்
பொறுமையாக போய் இப்போ நாங்கள் எதுக்கு எடுத்தாலுமே ஹாஸ்பிட்டல் போக மாட்டோம் ரெண்டு பேருமே.
போகவே மாட்டேன். என்ன ஆனாலும் ஹாஸ்பிட்டல் போக மாட்டோம். அதனால தான் இன்னும் அப்படியே வச்சிட்டு இருக்கேன் சும்மா இந்த.
எனக்கு எங்க எனக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அம்மாவே எல்லாமே வீட்லேயே எல்லாம் செஞ்சு கொடுத்துருவாங்க. எனக்கு வந்து ஹாஸ்பிட்டல் நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் ஹாஸ்பிட்டலே போனதில்லை. நான்லாம் என்ன முடியலனாலும் எதுக்கு ஹாஸ்பிட்டல், வீட்லேயே தான் அந்த மாதிரி தான் இருப்போம். ஸோ அஸ்வினும் இப்போ அப்படி பழகிட்டாங்க என் கூட சேர்ந்து.
ஆனால் இந்த ஜனவரி ஜன
ஹாஸ்பிட்டல் மோஸ்ட்லி போகவே மாட்டோம். அதில் போனால் தான் இன்னும் முடியாமல் போகும். ஸோ நாங்கள் ஹாஸ்பிட்டலே போக மாட்டோம். என்னைக்காவது ரொம்ப முடியல கிரிட்டிக்கல்னா மட்டும்தான் போவோம்.
நான் ஆக்சிடென்ட் ஆகி படுத்திருக்கும் போதே ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன் சாமி.
ஆ அவன் ஆமாம் ஆமாம்.
ஹாஸ்பிட்டலில் ஊசி மாத்திரைலாம் எடுத்துக்கவே மாட்டோம் மெயினாக. ஏன்னா அதெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எப்போனாலும் அது தேவைப்படும். சின்ன தலைவலி கூட மாத்திரை போட மாட்டோம். தைலம் தேய்ச்சிட்டு படுக்கிறது தான் பார்ப்போம். அதுதான் சேஃப். ஆனால் இப்போ இருக்கிற வைரஸ் ஃபீவர்னு சொல்கிறதுக்கு எல்லாருமே ஹாஸ்பிட்டல் ஏதாவது உடம்பு முடியல அப்படின்னா போய் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணிக்கங்க. ஏதாவது ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணிவிட்டு இல்லை இந்த வைரஸாக இருக்கும், இந்த வைரஸாக இருக்கும், அந்த வைரஸாக இருக்கும் எதுவும் சொன்னாங்க அப்படின்னா தயவு செஞ்சு இன்னொரு ஹாஸ்பிட்டலையும் சஜஸ்ட் பண்ணுங்கள். ஒரு ஹாஸ்பிட்டலில் சொல்கிறத மட்டுமே கேட்டு எதுவும் பண்ணாதீங்க. இன்னொரு ஹாஸ்பிட்டலையும் சஜஸ்ட் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணுறேன், எங்கள் அம்மா தான். இந்தா. ஹலோ சொல்லுமா.
இப்போ திருப்பி ஹாஸ்பிட்டல் போயிருப்பாங்களான்னு தெரில.
வந்துட்டேம்மா வந்துட்டேம்மா.
இப்போ தான் கால் பண்ணியிருக்காங்க.
காலையில்.
என்னங்கிறது அவர் ஃபோன் பேசிட்டு வந்தால் தான் தெரியும். சுத்தமாகவே முடியல ரெண்டு பேருக்குமே. காலையிலேருந்தே நான் சுத்தம் இல்லை, எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டே இருக்கேன், தூங்கவே இல்லை. ஃபுல்லாக இங்கே இருங்க, ஃபுல்லாக கோல்டு, சுத்தமாக முடியல உடம்பு. ஏன் இப்படி உடம்பு இப்படி பண்ணுதுன்னு தெரில. அப்படியே உடம்புலாம் அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது. நேற்று வேறு ட்ராவல் வேறு. துணி இதுக்கும் நான் காதில் கட்டியிருந்தேன், ஷால் போட்டிருந்தேன். இருந்தாலுமே எனக்கு நைட்டு காது வலி, தலைவலி. நேற்று ஹாஸ்பிட்டல்லே எனக்கு சரியான காது வலி. இருந்தாலும் ஹாஸ்பிட்டலில் போயிட்டோம் பார்த்துரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஹாஸ்பிட்டலே போக மாட்டேன், போகலாம் போகலான்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன்.
So Ashwin வந்து அம்மாட்ட பேசிகிட்டு இருக்காங்க அத்தைகிட்ட. நான் வந்து அவங்க என்ன பேசுகிறாங்கிறத அடுத்த முடிச்சுட்டு அவங்க சொல்கிறேன்.
பேசிட்டு வந்தாச்சு. உடம்பு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் இருந்தாலும் இன்றைக்கி ஒரு தடவை ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லியிருக்கறனால போய் ஆகணுன்னாங்க. பரவாயில்ல, டாக்டர் உங்களுக்கு ஆல்ரெடி போன ஹாஸ்பிட்டல் வந்து செட் ஆகலை. எப்போவுமே ஒரே ஹாஸ்பிட்டல் தான் பார்ப்பாங்க. அவர் வந்து ஈவினிங் டாக்டருங்கிறதுனால இவங்களுக்கு காலையிலேயே இந்த மாதிரி ஆனதுனால வேறு ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதாக போச்சு. ஆனால் நேற்று போனால் டாக்டர்கிட்ட போயிட்டு வந்ததுலேருந்து உடம்பு ஓகே அப்படின்னாங்க. இன்றைக்கி ஒரு தடவை எதுக்கோ போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதான் பேசினாங்க. சாருக்கும் உடம்பு இல்லைன்னு சொன்னேன். சாரையும் கூட்டு வாங்க, ஒரு ஊசியை போட்டுருந்தாங்க. ஹாஸ்பிட்டலில் பக்கமே போகக்கூடாது அப்படின்னு முடிவில் தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை. எனக்கு நார்மலாக சளி காய்ச்சல் அந்த மாதிரி இப்போ அது இருக்குது, இருமலும் சளியும் இருக்குது. ஆனால் அதுக்காக நான் ஹாஸ்பிட்டல் போகல. ஆனால் அந்த ஸ்கின்னுக்காக மெயினாக போயே ஆகணும்.
ஸ்கின்காக மட்டும் போனால் இப்போ தான் வரமல்லி இதெல்லாம் நான் வச்சு இது தூதுவளை ரசம் அப்புறம் வரமல்லி காஃபி எல்லாம் வச்சு குடிச்சிட்டேன்.
ஏன்னா எனக்கு வந்து
இப்போ ஓரளவுக்கு ஓகே தான். ஸோ எனக்கு புண்ணுக்கு மட்டும் போகணும்.
புண்ணு மட்டும் எதுவுமே வெளியே சொல்ல முடியல.
ஃபுல்லாக அந்த குப்பைமேனி தலையும் ஃபுல்லாக வச்சாச்சு. ஆனால் வந்து கொஞ்சம் சரியாகாத மாதிரியே இருக்குது. ஸோ ஒரு எட்டு போய் பார்த்துடலாம் அப்படின்னு.
ஆயுர்வேதிக் செட் ஆகலை, மெடிசன் தான் கரெக்டு, ஹாஸ்பிட்டல் போனால் தான் கரெக்டு. எனக்கு ஒரு மாதிரி இது பிக்கிறது அரிக்கிற மாதிரி இருக்குது. அதை வெளியே சொன்னால் எல்லோரும் சங்கடப்படுவாங்கன்னு சொல்லிட்டு யார்ட்டையும் சொல்ல மாட்டேங்கிறேன். எனக்கு அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ புதுசாக ரீசெண்டாக பின்னாடி வேறு லைட்டாக வந்திருக்கணும். இந்த பின்னாடி ம் பின்னாடி இங்கே வந்துருக்கு புதுசாக.
ம்
நேரம் கடவுளே, ஜனவரி ஒன்று நல்லா தானே ஆரம்பித்தேன்.
இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
நமக்கு எதாவது பண்ணனா கடவுளே, என்ன மட்டும் பண்ணாமல் எல்லோரும் சுற்றி இருக்கிற எல்லாரையும் சேர்த்து பண்ணுறியே ஏன்? நான் உனக்கு என்ன பண்ணேன்? சரி ஓகே, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு என்னங்கிறத வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே இல்லை.
இந்த மாதிரி யாருக்கும் கஷ்டப்படாதீங்க. கஷ்டம் எதாவது இருந்துச்சுன்னா உடனே நீங்களே முடிச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு தான். ஸோ வீட்டில்
மோஸ்ட்லி ஹாஸ்பிட்டல் பக்கமே போகாதீங்க. ரொம்ப முடியாத பட்சத்துக்கு மட்டும் போங்க. சும்மா சும்மா ஹாஸ்பிட்டல் போகாதீங்க.
ம்
அதுதான் நான் எல்லாத்துக்குமே சொல்கிறது.
பத்திரமா பார்த்துக்கோங்க. இருக்கிறதுலே உடம்பு தான் ரொம்ப பத்திரமா பார்த்துக்க வேண்டிய விஷயம். அது முடிஞ்ச அப்புறம் நம்மளை யாருமே மதிக்க மாட்டாங்க. ஸோ உடம்பு பத்திரமா பார்த்துக்கோங்க. வேறு யாருக்காவது இருந்தால் கூட டக்குன்னு கேர் எடுத்துக்கோங்க. அது பார், இன்னொரு ரெண்டு நாள் பார், அப்படியே இருந்துச்சுன்னா அப்புறம் போட்டு போகிறேன் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க. உடனே கேர் எடுத்து உடனே பாருங்கள். இப்போ இருக்கிற வைரஸ்க்கு டிசீஸ்க்காக சொல்கிறேன். ஸோ ஓகே,
ஃபஸ்ட்டு நமக்கு முடியல அப்படின்றது மட்டும் நினச்சி ஹாஸ்பிட்டல் போனால் சரியாகுங்கிற மென்டாலிட்டியை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க எல்லாரும். ஹாஸ்பிட்டல் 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 இப்படி இருக்காதீங்க. மோஸ்ட்லி சொல்கிறேன். மருந்து வீட்டில் என்ன இருக்கோ அதை நீங்கள் பண்ணி நீங்கள் கரெக்டாக நமக்கு முடியல அப்படிங்கிறத யோசிக்காதீங்க. ஏதோ சாப்பிடணும், ஏதோ ரெடி பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் மட்டும் வச்சுக்கோங்க.
ஹாஸ்பிட்டலுக்கு அடாப்ட் ஆகிட்டோம் அப்படின்னா என்னவாக இருந்தாலும் சரி, ஹாஸ்பிட்டல் ஃபஸ்ட்டு நம்ம மைண்டுக்கு மைண்டுக்கு தோண ஆரம்பிச்சிடும். ஹாஸ்பிட்டல் போகிறது நல்லது. ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைக்கெலாம் ஹாஸ்பிட்டல் போகிறது நல்லது இல்லை. ஏன்னா மாத்திரை அவ்வளோவா ஏற்றுக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன்.
மாத்திரை எடுத்தாலே நோய் தான், ஓவராக போச்சுன்னா
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு
புரிஞ்சிருக்கும்.
நம்புகிறோம். ஸோ அம்மாவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெரிய சீரியஸாக ஒன்றும் இல்லை.
இந்த மாதிரி
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சீரியஸாக தான் இருந்துச்சு. பட் இப்போ ஒன்றும் சீரியஸாக இல்லை, நார்மலாக தான் இருக்காங்க. நிறைய பேர் கேட்டதுக்காகவே இதை நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நம்ம வீடியோஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்போவுமே எங்கள் லட்சியம்.
உங்கள் கை. பாய்.
பை.